எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய Radha Ramarao சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் welcome பண்ணுறேன். எப்போதுமே பாத்ரூம் சுத்தமாக இருக்கிறதுக்கு என்ன டிப்ஸு, அது மட்டும் இல்லாமல் மழை காலங்களில் பனிக்காலங்களில் சூரிய வெளிச்சம் அதிகமாக இல்லாதப்ப இந்த பாத்ரூம் எப்போதுமே ஈரமாக இருக்கும். அடிக்கடி நம்ம டாய்லெட்டையும் யூஸ் பண்ணுவோம். முக்கியமாக வயசானவங்களுக்கு இந்த மாதிரி பாத்ரூம் ஈரமாக இருந்தால் வழுக்கி விழுறதுக்கும் நிறைய சான்சஸ் உண்டு. அதனால் ஒரு சிம்பிள் டிப்ஸை நம்ம ஃபாலோ பண்ணோம்னா எல்லாருமே எப்போதுமே பாத்ரூமை ரொம்ப சுத்தமாக வச்சுக்கலாம். அதில் வந்து எந்த ஒரு கிருமிகளும் இல்லாமலும் இருக்கும், வழுக்காமல் இருக்கும். அதனால் இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் கதவுகளில் பார்த்தீங்கன்னா நிறைய இந்த சோப்பெல்லாம் தெரித்து தெரித்து உங்களுக்கு ஒரு மாதிரி வெள்ளையாக இருக்கும். அதையும் எப்படி ஈஸியாக க்ளீன் பண்ணலாம் அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பொதுவாக நமக்கு பாத்ரூம் சட்டுன்னு ஏன் வழுக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம தேய்க்கிற சோப்புனால தான். சோப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதில் கண்டிப்பாக அதோட பேஸ் பார்த்தீங்கன்னா கோகோனட் ஆயில் வச்சு தான். நம்ம தினமுமே உடம்புக்கு சோப்பு போட்டு குளிக்க குளிக்க அந்த ஃப்ளோரில் என்ன ஆகும், அந்த தேங்காய் எண்ணெயும் சேர்ந்து செட் ஆகும். அப்போ நம்ம என்ன பண்ணலாம், வாரத்துக்கு ரெண்டு நாளாவது நம்ம கண்டிப்பாக பாத்ரூமை க்ளீன் பண்ணணும். இப்போ ஏதாவது ஒரு க்ளீனிங் உள்ள லிக்யூடு, அதாவது பாத்ரூம் க்ளீன் பண்ணுறதுக்கு உண்டான லிக்யூடு, அது கூட கொஞ்சம் பேஸ்ட் ஒன்று சேர்த்துக்கிறேன். இது கூட நான் வினிகர் சேர்த்துக்கிறேன். இந்த வினிகரை சேர்த்து நல்லா அந்த பேஸ்ட்டும் கரையிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். சிம்பிளாக நான் சொல்கிறேன், நீங்கள் வந்து எந்த தண்ணி, உப்பு தண்ணியோ நல்லா உங்களுக்கு சால்ட் கண்டென்ட் கம்மியாக இருக்கிற தண்ணியோ எதுவாக இருந்தாலும் இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இந்த மாதிரி எல்லா இடங்களும் நம்ம டாய்லெட்லேருந்து கீழே பாத்ரூம் ஃப்ளோர் வரைக்கும் எல்லாத்தையும் தேய்ச்சிட்டு பிளாஸ்டிக் விளக்கமாறால் நல்லா முதல்ல மருந்தை ஃபுல்லாக டைல்ஸ்லலாம் அப்ளை பண்ணிக்கணும். இது வந்து கீழே மட்டும் கிடையாது, இந்த செவுத்து சைட் டைல்ஸ்லேயும் நீங்கள் இதே மாதிரி ஃபாலோ பண்ணலாம். நான் அப்பப்போ மெயின்டைன் பண்ணுறதுனால நான் அதை காமிக்கலை. கீழே தரையில் ஆகட்டும் டாய்லெட் எல்லாத்துலேயும் நல்லா ப்ரஷ் பண்ணிட்டேன். வாரத்துக்கு ரெண்டு நாள் நான் க்ளீன் பண்ணுறதுனால ரொம்ப அழுக்கு இருக்காது. இருந்தாலும் நான் எப்படி க்ளீன் பண்ணுறேன் அப்படிங்கிறத உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த மாதிரி க்ளீன் பண்ணியாச்சு. இதை எப்படி நம்ம தண்ணி விட்டு வாஷ் பண்ணணும்னு சொன்னால், வெந்நீர் வெந்நீரை நீங்கள் எப்போதுமே வச்சுண்டு பாத்ரூம் எப்பெல்லாம் நீங்கள் க்ளீன் பண்ணுறீங்களோ அந்த வெந்நீரை நீங்கள் ஊற்றுறப்ப அந்த சோப்பு சோப்பில் இருக்கிற அந்த கோகோனட் ஆயிலாம் ஃப்ளோரில் ஒட்டின்னு இருக்குன்னு சொன்னேன் இல்லையா, இந்த வெந்நீர் போட போட நல்லா உங்களுக்கு அந்த ஃப்ளோரிங்கில் இருக்கிற அந்த எண்ணெய் பசை முழுக்க போயிடும். இது வந்து மழை காலங்கள் பனிக்காலங்கள் முழுக்க தினமுமே எல்லாரும் குளிச்சுட்டு போனதுக்கப்புறம் ஒரு முறை நல்லா வெந்நீரை விடுங்க. இப்போ பாருங்கள், டாய்லெட்லாம் நான் வெந்நீரை ஊற்றுறேன் பார்த்தீங்களா. இந்த மாதிரி போடுறப்ப எந்த கிருமிகளும் நமக்கு அண்டாது. அதே போல் பாத்ரூம் எந்த ஸ்மெல்லும் வராது. சூரிய வெளிச்சம் ரொம்ப கம்மியாக இருக்கும். அதனால் டக்குன்னு உங்களுக்கு இந்த வெந்நீர் போடுறதுனால தரையும் சீக்கிரமே காஞ்சிடும்.
நிறைய பார்த்திங்கன்னா ஃப்ளோரிங்லேயே நிறைய சின்ன சின்ன புழுக்கள்லாம் வரும். அது மட்டும் இல்லாமல் பாத்ரூமில் பார்த்திங்கன்னா பாச்சை வரும். பாச்சை கரப்பாம்பூச்சிலாம் வராமல் இருக்க இந்த வெந்நீரை நம்ம டெய்லியுமே ஒரு முறை நம்ம போட்டுட்டோம்னா அந்த பாச்சையெல்லாம் வராது. இப்போ பாருங்கள், கதவில் அந்த சோப்பெல்லாம் தெரித்து தெரித்து எப்படி இருக்குது பாருங்கள். இதுக்கு டர்பைன் அப்படின்னு சொல்லி கிடைக்கிது. ஆல்ரெடி நான் இதை வச்சுண்டு சிம்னி எப்படி க்ளீன் பண்ணலான்னு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோடைய லிங்க்கும் தரேன். அது மாதிரி எடுத்துட்டு சின்ன கிண்ணத்தில் எடுத்துட்டு ஒரு பழைய துணி எடுத்துட்டு இருக்கேன். எடுத்துட்டு இந்த மாதிரி அந்த தின்னர் சொல்லுவாங்க, இல்லை டர்பைன் சொல்லுவாங்க, ஒயிட் தின்னர்னு சொல்லுவாங்க. கொஞ்சமாக டிப் பண்ணி டிப் பண்ணி அந்த கதவில் தேய்க்கிறேன். இது வந்து வுட்டு டோரு. நீங்கள் வந்து ப்ளைவுட்டு பிவிசிலலாம் போடுவாங்க. அந்த பிவிசி டோராக இருந்தாலும் பரவாயில்ல, அதுக்கும் நீங்கள் தாராளமாக இந்த மாதிரி பழைய துணியை வச்சு நல்லா அழுத்தம் கொடுத்து தேய்ச்சிங்கன்னா அந்த சோப்பெல்லாம் உங்களுக்கு போயிடும். ஏன்னா இது வந்து ஒரு மண்ணெண்ணெய் மாதிரி தான் இருக்கும். அதனால் உங்களுக்கு இந்த சோப்பு கரையெல்லாம் ஈஸியாக நம்ம எடுத்துடலாம். இது வந்து அடிக்கடி பண்ணாமல் ஒரு மூணு மாதத்துக்கு ஒரு தடவை செஞ்சால் போதும். பாருங்கள், அந்த கிரானைட் சைட்லலாம் இருக்குது, அதில் கூட சோப்பெல்லாம் தங்கி இருந்தது. அதை கூட நான் ஈஸியாக இந்த மாதிரி தொடச்சி எடுக்கிறேன் பாருங்கள். ரொம்ப சிம்பிள், ரொம்ப நீட்டாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் பாத்ரூம் செய்கிறப்ப ரொம்ப சுத்தமாக இருக்கும். பாருங்கள், நல்லா எல்லா இடமுமே ஜஸ்ட்டு ஒரு அஞ்சே நிமிஷத்தில் நம்ம சுத்தம் பண்ணியாச்சு பார்த்தீங்களா. இதில் பெயிண்டெல்லாம் அப்படி உருகி வராது. நீங்கள் பயப்பட வேண்டாம் பெயிண்ட்டு வந்துடுமோன்னு. இது ஒயிட் தின்னர்னு கேட்டு வாங்க, இல்லை டர்பைன் அப்படின்னு கேட்டு வாங்குங்க. பெயிண்டெல்லாம் போவே போகாது. எவ்வளோ நீட்டாக இருக்குது பார்த்தீங்களா. இப்போ இந்த மாதிரி கதவெல்லாம் நம்ம இந்த மாதிரி எப்பயாவது ஒரு நாள் சுத்தம் பண்ணிக்கலாம், அடிக்கடி பண்ண வேண்டாம். ஒரு மூணு மாதத்துக்கு ஒரு தடவை இந்த மாதிரி சுத்தம் பண்ணுங்க. அதே போல் பாத்ரூமில் கண்ணாடிகளில் பார்த்தீங்கன்னா இந்த பல் தேய்ச்சிட்டு அந்த பிளேஸ்டெல்லாம் தெரிச்சிருக்கும். இதே டர்பைன் வச்சு ஒரு முறை சுத்தம் பண்ணிவிட்டு ஒரு ஏதாவது ஒரு லிக்யூடு சோப்பு வச்சு சுத்தம் பண்ணிங்கன்னா ரொம்ப நீட்டாக இருக்கும். அடுத்து ஒரு டிப்ஸு பார்த்தீங்கன்னா, இந்த ஹென்னா ஹேர் டை போடுறப்ப பார்த்தீங்கன்னா கையில் வந்து இந்த பிளாஸ்டிக் க்ளவுஸ் போடுவோம். அதை ஒரு முறை யூஸ் அண்ட் த்ரோ அப்படிங்கிற மாதிரி நம்ம யூஸ் பண்ணாமல் அப்படியே நம்ம அந்த க்ளவுஸை பிரிக்காமலே ஹென்னா இல்லை டை போட்டப்பறம் நல்லா கையை வாஷ் பண்ணிவிட்டு நம்ம அந்த கவரில் இருக்கிற அந்த டையெல்லாம் போயிடும். அப்படியே நம்ம விரல்லேருந்து எடுத்துடணும். எடுத்து அந்த ஈரத்தோடு இருக்கும் இல்லையா, அதை ஜஸ்ட்டு நம்ம புழிஞ்சு வச்சா ரொம்ப ஸ்மெல் அடிக்கும். இதை ஒரு இன்னும் ரெண்டு மூணு முறை நம்ம யூஸ் பண்ணோம் அப்படின்னா அந்த ஈரத்தோடு இருக்கிறப்பயே அந்த டைல்ஸில் அப்படியே நம்ம க்ளவுஸ் என்ன ஷேப்பில் இருக்குமோ அதே மாதிரி நம்ம எடுத்து நீட்டாக ஒட்டி வச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த கவர்க்குள்ளே இருக்கிற தண்ணி வெளியில் இருக்கிற தண்ணி எல்லாமே வடிஞ்சு உங்களுக்கு நல்லா காஞ்சிடும். அந்த கவர் ஸ்மெல் வராது. அதுக்கப்புறமும் ரெண்டு மூணு தடவை நம்ம யூஸ் பண்ணலாம். இது காஞ்சதுக்கப்புறமும் அந்த செவுத்துல அப்படியே ஒட்டின்னு இருக்கும். உங்களுக்கு இன்கேஸ் டைல்ஸில் அந்த டையெல்லாம் ஏதாவது வழிஞ்சிருந்தால் கொஞ்சம் தண்ணி விட்டோம்னா இந்த டைல்ஸில் இருக்கிற அந்த கரையெல்லாம் உங்களுக்கு வழிஞ்சிடும். இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள்.
அடுத்து பார்த்திங்கன்னா இதே வெந்நீரை வச்சுண்டு வீடு நம்ம எப்படி துடைக்கலாம், மாப் போடலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இந்த வெந்நீர் எல்லாமே நம்ம குளிக்கிறத விட இன்னும் கொஞ்சம் அதிக சூடு இருக்கணும். குளிக்கிறதுக்கு என்ன பண்ணுவோம், கொஞ்சம் பச்சை தண்ணி விளாவிக்கும், அதை விட கொஞ்சம் அதிக சூடு இருக்கணும். இப்போ பாருங்கள், நம்ம அதாவது துணி துவைக்கிற சோப்பில் அந்த துணுக்கு சோப்புலாம் இருக்கும். இந்த மழை காலங்களில் அந்த சோப்பெல்லாம் ரொம்ப ஈரமாகி கொல கொலன்னு இருக்கும். அதில் சின்ன பீஸ் ஒன்று வாளியில் எடுத்து போட்டுக்கிறேன். இப்போ வெந்நீர் வந்து வாளியில் பிடிச்சின்னு இருக்கேன். இது கூட நம்ம ஃப்ளோர் க்ளீன் பண்ணுறதுக்கு ஏதாவது ஒரு லிக்யூட் இருந்தால் அதையும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். சேர்த்துனுட்டு நல்லா சூடு இருக்குப்ப அந்த மாவை நம்ம டிப் பண்ணி டிப் பண்ணி நம்ம வீடு முழுக்க துடைக்கிறப்ப வீடு முழுக்கவுமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு எந்த கிருமியும் அண்டாது, ரொம்ப நீட்டாக இருக்கும். இந்த மாதிரி வெந்நீர் வச்சு நம்ம துடைக்கிறப்ப ஏதாவது நமக்கு கரை படிஞ்சிருந்துன்னா அந்த கரையெல்லாம் உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக போயிடும். இப்போ இந்த ஃப்ளோர் பார்த்திங்கன்னா வழுக்காமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக மேட் ஃபினிஷிங் டைல்ஸ் போட்டிருக்காங்க. அதனால் என்னாகும், நிறைய அழுக்கு சேரும். இந்த மாதிரி இந்த டைல்ஸ் ரொம்ப ஸ்மூத்தாக இருக்காது. இந்த ஸ்மூத்தாக இல்லாது ஒரு பக்கம் நமக்கு வழுக்காமல் இருக்கிறதுக்கு நல்லதுன்னு பார்த்தா கூட ரொம்ப சீக்கிரம் உங்களுக்கு அழுக்கு படியும், எண்ணெய் பிசுக்கு வரும். இந்த மாதிரி வெந்நீர் வச்சு நான் தொடச்சதுக்கப்புறம் பாருங்கள், வீடு முழுக்க காமிக்கிறேன், ரொம்ப நீட்டாக இருக்கும். வாரத்தில் ஒரு மூணு நாள் இந்த மாதிரி நான் வெந்நீர் வச்சு இந்த மாதிரி ஏதாவது ஒரு சோப்பு இல்லை ஃப்ளோர் க்ளீனிங் லிக்விட் வச்சு தேய்ப்பேன். இந்த பாருங்கள், சமையல் ரூம்லாம் பாத்திரம் தேய்க்கிற இடத்துல ஒரு மேட்டு, சமைக்கிற இடத்துல ஒரு மேட்டு, குப்பை வாளி வைக்கிற இடத்துல அந்த குப்பையெல்லாம் தெறிக்காமல் இருக்கிறதுக்கு இந்த பேப்பர் ஒட்டியிருக்கேன். அந்த இடத்துல எவ்வளோ நீட்டாக இருக்குது பாருங்கள். எங்கெல்லாம் தண்ணி நம்ம புழக்கம் இருந்து வெளியே வரோமோ அங்கெல்லாம் ஒரு மேட் போட்டிருக்கேன். வாஷ் பேஷன் கீழே மேட்டு, பாத்ரூமுக்கு வெளியே மேட்டு, அந்த மாதிரிலாம் பண்ணுறப்ப நமக்கு வீடுகளில் சட்டுன்னு அழுக்கு சேராமல் இருக்கும். இந்த வெந்நீர் யூஸ் பண்ணுறதுனால பாருங்கள், நல்லா வீடு முழுக்க சுத்தமாக இருக்குது. அப்புறம் எந்த ஒரு கிருமியும் இருக்காது, ஸ்மெல் வராது. மழை காலங்களில் நம்ம மாவு வச்சு துடைக்கிறப்ப பார்த்திங்கன்னா அவ்வளோ ஸ்மெல் இருக்கும். அந்த மாவு வந்து நல்லா வெந்நீரில் போட்டு நம்ம இந்த மாதிரி துடைக்கிறப்ப அந்த ஸ்மெல்லே இருக்காது. எத்தனை பேர் வீட்டில் நான் துடைக்கிறப்ப பார்த்துருக்கேன், அந்த மாவில் ஒரு ஈரம் இருக்கும். அது போய் நம்ம என்ன தான் லிக்விடு வாசனையாக போட்டாலும் அப்படி ஒரு கெட்ட ஸ்மெல் வரும். அதுக்கு முக்கியமாக காரணம் நம்ம வெந்நீர் வச்சு துடைச்சாலே இந்த ஸ்மெல் வராது. அது மட்டும் இல்லாமல் இப்போ துடைச்சிட்டோம், துடைச்ச அந்த மாவை வந்து இப்போ எனக்கெல்லாம் பால்கனியே கிடையாது, பாத்ரூம்குள்ளேயே தான் நமக்கு காய வைக்கணும். இப்போ இந்த அழுக்கு தண்ணியை நான் டாய்லெட்டில் ஊற்றிடுறேன். டாய்லெட்டில் ஊற்றுங்க, பாத்ரூமில் ஊற்றுனீங்கன்னா திரும்பவும் அந்த டைல்ஸ் எல்லாம் அழுக்கு சேரும். இந்த மாதிரி பாத்ரூமில் ஊற்றிட்டு ஃப்ளஷ் பண்ணிடலாம் டாய்லெட்டை. இந்த நம்ம போட்ட சோப்பில் கொஞ்சம் துணுக்கு இருக்குது பார்த்தீங்களா, இந்த துணுக்கில் திரும்பவும் நம்ம வெந்நீர் பிடிப்போம். வாளியில் வெந்நீரை பிடிச்சிக்கலாம். அப்போ உங்களுக்கு அந்த சோப்பு திரும்பவும் கரையும். பாருங்கள், ஒரு சின்ன துணுக்கு சோப்பையே வேஸ்ட் பண்ணாமல் நம்ம எப்படி யூஸ் பண்ணலான்றதான் நம்ம பார்க்குறோம். நல்லா சுட சுட அந்த தண்ணீரில் அந்த மாவை நல்லா அலசி எடுக்கணும். இந்த மாதிரி அலசி எடுக்கிறப்ப நீங்கள் திரும்பவும் வீடு துடைக்கிறப்பையும் இந்த மாவால் ஸ்மெல் வராது. இந்த மாதிரி வெந்நீர் போட்டு நம்ம அலசி எடுக்கிறப்ப அதில் இருக்கிற அழுக்கெல்லாம் போயிட்டு பாத்ரூம்லேயே நீங்கள் காய வச்சாலும் இந்த மாப்பு சீக்கிரம் காஞ்சிடும், ஸ்மெல்லே வராது. நான் திரும்பவும் சொல்கிறேன், பால்கனியே இல்லாமல் நான் பாத்ரூமில் காய வைக்கிறப்ப ஒரு ஸ்மெல் கூட வந்ததில்லை. முக்கியமாக நல்லா சூடான தண்ணீரில் நான் அதை அலசி எடுக்கிறனால தான் நல்லா இறுக்க புழிஞ்சிட்டு பாத்ரூமில் அந்த பைப்பு மேலேயே வச்சுடுவேன். கொஞ்சம் கொஞ்சமாக இன்னுமே தண்ணி வடிஞ்சிட்டு உங்களுக்கு காஞ்சிடும். அதுக்கப்புறம் நம்ம அந்த வாலில் வந்து ஒரு ஸ்டிக் இருக்குது, அதில் நான் மாட்டிடுவேன். ஈரமாக இருக்கிறப்ப மாட்டிட்டோம்னா வெயிட்டில் வந்து உங்களுக்கு திருப்பி கீழே விழுந்துடும். அடுத்து இதே போல் வெந்நீரை வச்சுட்டு நம்ம கிச்சன் டவல்ஸ்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதில் பார்த்தீங்கன்னா நிறையா அழுக்கு இருக்கும். அந்த அழுக்கெல்லாம் ஈஸியாக ரிமூவ் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா இதே மாதிரி மீதம் இருக்கிற அந்த துணுக்கு சோப்பை எடுத்துக்கிறேன், துணி துவைக்கிற சோப்பு. வெந்நீர் நல்லா கை பொறுக்கிற சூடுக்கு இருக்கணும். அந்த வெந்நீரில் நம்ம யூஸ் பண்ணுற அந்த கிச்சன் டவல்ஸு, ஸ்க்ரப்பர் எல்லாத்தையும் ஊற போட்டுட்டு நம்ம அதுக்கப்புறம் நல்லா ப்ரெஷ் பண்ணோம்னா அந்த கிச்சன் டவல்லாம் ரொம்ப ரொம்ப சுத்தமாக இருக்கும். இதே போல் என்ன பண்ணுவேன், மாதம் ஒரு நாள் நல்லா கெய்சர் சுடுதண்ணி வச்சுட்டு சிம்னியில் இருக்க அந்த ட்ரேவை கூட டைரெக்டாக வெந்நீரில் காமிக்கிறப்ப ரொம்ப சுலபமாக அந்த பிசுக்கெல்லாம் போயிடும். வாரம் ரெண்டு நாள் நான் வீடு துடைக்கிறப்ப பாத்ரூம்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி கிச்சன் டவல்ஸ்லாம் துவைக்கிறதுக்கு வெந்நீரை யூஸ் பண்ணுறதுனால ரொம்ப சுத்தமாகவும் துவைக்க முடியுது, பாத்ரூமை ரொம்ப சுத்தமாக வச்சுக்க முடியுது. வீவர்ஸ் பாருங்கள், பாத்ரூம் எப்போதுமே ரொம்ப சுத்தமாகவும் முக்கியமாக வழுக்காமல் இருக்கிறதுக்கு தினமுமே நீங்கள் ஒரு முறையாவது ஒரு வாளி தண்ணியை வச்சுட்டு டாய்லெட்டில் கீழே ஃப்ளோரிங்லலாம் நீங்கள் இந்த வெந்நீரை போடுறதுனால பாய்ச்ச வராது. அந்த தண்ணி போகிற இடத்துல வெந்நீர் போடுறப்ப உங்களுக்கு பாய்ச்ச வராது, எந்த ஒரு ஸ்மெல்லும் இருக்காது. மழை காலங்களில் முக்கியமாக அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினச்சிங்கன்னா லைக்ஸ் கொடுங்க, கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கமெண்ட்ஸ் போடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு இந்த வீடியோவை அவசியம் ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத வியூவர்ஸ் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான kitchen tips இல் பார்ப்போம். Thank you viewers.